ஹாய், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு சொன்னால் ஃப்ரெண்டு ஃபகது கல்யாணத்துக்காக காரைக்கால் போகிறோம். இப்போது அதுக்காக திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். திருவான்மியூர் ஆர்டிஓலேருந்து காரைக்காலுக்கு நாங்கள் எஸ்இடிசி பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். பஸ்ஸில் ஏறி கொஞ்ச நேரம் பேசிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு பார்த்தா காரைக்கால் வந்துருச்சு. காரைக்கால்லேருந்து கொல்லாபுரம்ன்ற ஒரு ஊருக்கு போனோம். அந்த ஊருக்கும் சீக்கிரம் பஸ்ஸு கிடச்சிருச்சு. அந்த பஸ்ஸில் போட்ட பாட்டுக்கெல்லாம் நல்லா வைப்பு பண்ணிக்கிட்டு அப்படியே நேச்சுரல் சீன்ஸ் எல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே போனோம். அந்த சமயம் மழை பெஞ்சிருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அப்படியே பஸ்லேருந்து இறங்கி ஒரு 500 மீட்ரு நடந்து போனால் கல்யாணக்கார வீடு, அங்கே போயாச்சு. அந்த வீட்டுக்குள்ளே போனால் வீடு சுற்றியும் கேமரா இருந்துச்சு. எங்களை நாங்களே இந்த வீடியோ டிவியில் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கல்யாணத்துக்கு கிளம்பணும்.
சுடிதாரு.
அச்சா.
ரோடா
Tea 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 Ghajini.
தெரியல, யாரும் தெரியல, பாத்து. ஏய்
போக முடியல மச்சான்.
இப்படி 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 படி, இப்படி படி, இப்படி படி.
மச்சான் போகல, இதாக இருக்கு மச்சான்.
அது நில்லு நில்லு நில்லு. அங்க போ, அங்க ஃப்ரெண்டு இங்க தான் மச்சான் இருக்கு. மாப்பிள்ளை ஆட்டாச்சு மச்சான்.
ஊரை சுத்தி கொண்டு.
அது அம்மா கூப்பிடுறாங்க.
உங்க ஊரில் மாப்பிள்ளை தொப்பிலாம் இல்லையா? இதான் போ, ஏறி ஏறி நீ ஏறி போகலாம் மச்சான்.
லெஃப்ட் இந்த பக்கம் மச்சான், இந்த பக்கம் மச்சான்.
இது மணவரை.
அவ்வளவுதான்.
ஏய் இல்லடா,
ரைட் இங்கதான், இங்கதான்.
பவுடரு, சீப்பு, சோப்பு எடுடா, மாப்பிள்ளைய ரெடி பண்ணணும்டா.
அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ரெடி ஆகுது என்ன?
வீட்டுல இருக்க எல்லாம் கேட்டாங்க, மிரட்டுறது கத்தா கிடந்துக்கிட்டு.
ஏய்
எனக்கும் பண்ணி விடணும்.
வா மச்சான், உனக்கு வேற மாதிரி பண்ணணும் மச்சான். ஏய் எடு மச்சான், போட்டு எடு மச்சான்.
அந்த பக்கம்
பரக்காத்துஹு. புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவன் மீதே உரித்தாகட்டும் என்றும், அந்த ஏக நாயனுடைய சாந்தியும் கருணையும் நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின் தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், இந்த நபிவழி திருமண நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த திருமண நிகழ்வை ஆரம்பம் செய்கிறேன்.
அதே பஸ்ஸில் நீங்கள் மாறிடாங்க.
இந்த திருமணத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மணமகன் மணமகள் வீட்டார்களையும் அவர்களுடைய உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் மற்றும் கொல்லாபுரம் காரைக்கால் ஜமாத்தார்கள் அனைவர்களையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கொல்லாபுரம் கிளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக திருமண ஒப்பந்தம் நடைபெறும். அதற்கு முன்னதாக இஸ்லாம் திருமணம் குறித்து சொல்லும் பொழுது அந்த மணமகனுக்கு என்று ஒரு பொறுப்பை சுமத்துகிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹிலா, நீங்கள் பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடையை மனமுகர்ந்து கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் இந்த திருமணத்தில் மணமகனால் மணமகளுக்கு 12 பவுன் தங்க ஆபரணம் மகராக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை இந்த சபையோர்கள் முன்னிலையில் காண்பிக்கப்பட்டு பெண்ணினுடைய பொறுப்பாளர் பெண்ணினுடைய தந்தை எஸ் ஹாஜா நிஜாமுதீன் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆக எஸ் ஹாஜா நிஜாமுதீன் அவர்கள் தற்பொழுது இங்கு வழியாக இருந்து இந்த திருமணத்தை நடத்தி வைப்பார்கள்.
எஸ். ஹாஜா நிஜாமுதீன் ஆகிய நான் எனது மகள் ஃபாசிராவை தாங்கள் கொடுக்கும் 12 பவுன் தங்க ஆபரணத்தை மகராக தந்து கொண்டு தாங்களுக்கு மணம் முடித்து தருகிறேன். ஒப்புக்கொள்கிறீர்களா? ஒப்புக்கொள்கிறேன்.
பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். திருமண ஒப்பந்த படிவம் நிகழும் ஹிஜ்ரி 1445ஆம் வருடம் ஜமாத்துல் அவ்வல் மாதம் 5வது பிறை 2023 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 19ஆம் திருமணத்தின் போது மணமக்களுக்காக வாழ்த்தி நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
அடுத்து என்ன சேர்த்து வீடியோ எடு.
இதோ மாப்பிள்ள வருதா?
அவர் போட்டிருக்க கோட் எங்களுது. மாப்பிள்ளை மாப்பிள்ளை அவனை பார்க்க வந்துடுறாங்க. மாப்பிள்ளை இவர்தான்.
ரெடியா இருக்கான். முக்கிய பிடிக்கல.
தப்பு முக்கியம் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு ரொம்ப நேரமாக நான் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேனோ அந்த நேரம் வந்துச்சு. அதாவது சாப்பிட்ற நேரம். டைனிங் ஹாலுக்குள்ளே போகும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. மச்சான் கல்யாணத்துக்கு கேஎஃப்சிலாம் போகிறேன்னு சொல்லியிருந்தானே, அதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்காக மொதல் ஆளாக கிளம்பி உள்ளே போயிட்டேன்.
இந்த சைடு வா, அதை வை, கீழே வை.
அது இவன் யாசன்ல இருந்து எடுத்துக்கோ.
சரி பொறுமையா.
இப்போ எடு அதான் தப்பு மாப்பிள்ள. கேட்டு வாங்கடா.